ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில என் பிரச்சனைகளுக்கு ஒரு பதில் கடந்து வரலையேன்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்ப்போடு காத்திருக்கீங்களா? நான் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு தான் பார்க்கிறேன், எனக்கு பதில் வரல அப்படின்னு சொல்லி கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு இருக்கீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உன் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவும் இந்த நாளில பதிலும் கடந்து வரப்போகிறது என்று சொல்லி, நீ என்ன பிரச்சனையில இருந்தாலும் எந்த போராட்டத்தில் இருந்தாலும் அதற்குரிய பதிலையும் ஒரு முடிவையும் இன்றைக்கு நீ பெற்றுக்கொள்ள போகிறாய். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் 99 6ஆம் வசனத்தின் பின்பகுதி. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார். கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன் கூப்பிடுதலுக்கு அவர் செவி கொடுக்காமல் இருப்பாரோ? நிச்சயமாய் அவர் பதிலை கொடுக்க போகிறார். உன் பிரச்சனைகளுக்கு முடிவு வரவில்லை என்று சொல்லி நீ எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறாயோ, ஒரு நல்ல முடிவை இந்த நாளிலே கொடுக்க போகிறார். நீங்க பயப்படுகிற எந்த காரியம் நடக்காது. ஏன்னா நீங்க சிச்சுவேஷனை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, சூழ்நிலையை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. இது எப்படி நடக்கும்னு எனக்கு தெரியல, என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல, நீங்க கலங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த காரியத்திற்கு ஒரு முடிவை தேவன் உண்டு பண்ண போகிறார். அந்த முடிவும் பதிலும் இன்றைக்கு கடந்து வரப்போகிறது. அந்த முடிவையும் பதிலையும் கொடுத்து ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்து கனப்படுத்த போகிறார். ஏன் கலங்குறீங்க? ஆண்டவர் கூப்பிடும் போது இதோ நான் இருக்கிறேன்னு சொல்லி உங்க அருகில கடந்து வருகிறார் இல்லையா? அவர் கடந்து வருகிறதாய் மாத்திரமல்ல, நீ எதிர்பார்க்கிற முடிவை கொடுக்கும்படிக்கு உண்மையில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிற தேவனாய் இருக்கிறபடியினாலே இந்த நாளில் அவர் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆளுகை செய்து வழி நடத்த போகிறார். ஆளுகை செய்து மாத்திரமல்ல, இந்த நாளிலே எந்த காரியத்துக்கு முடிவெடுக்க முடியவில்லை என்று சொல்லி தவித்து கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்தில் ஒரு நல்ல முடிவை கொடுத்து ஆண்டவர் உன்னை கனப்படுத்த போகிறார். அந்த முடிவுக்குரிய பதிலையும் உனக்கு கொடுக்க போகிறார். உனக்கு நல்ல ஆலோசனை கர்த்தராயிருந்து இந்த மாதத்திலே இந்த நாளிலே உன்னை வழி நடத்துகிற தேவனாய் கூட இருக்க போகிறார். நான் பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்னவர், யாக்கோபின் சிறு பூச்சியே என்று சொன்னவர், உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகும் என்று சொன்னவர், இந்த நாளில் எல்லாவற்றையும் வாய்க்காது போக பண்ணி உன் பெயரை பெருமைப்படுத்தி உன்னை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைத்து ஒரு நல்ல முடிவை கொடுக்க போகிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிற ஐயா. அப்பா, உங்களுடைய பிள்ளைகளுக்கு பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல முடிவையும் நீர் பதிலையும் கொடுக்க போகிறீர் ஐயா.
ஆண்டவரே, ஒவ்வொருவரும் உம்மை நோக்கி கூப்பிடும் போது வேதத்தின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கும்போது அவர்களுக்கு நீர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருந்தீரையா. அழும் போது அழாதே என்று சொல்லி கண்ணீரை துடைக்கிற தெய்வமாய் இருந்திருக்கிறீரப்பா. இந்த நாளிலே உங்களுடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்திற்காக உம்மை நோக்கி கூப்பிட்டு கொண்டு இருக்கிறார்களோ அதற்கு மறு உத்தரவு கொடுத்து அவர்களுக்கு பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவையும் பதிலையும் நீர் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்க போகிறபடினால் நமக்கு நன்றி செலுத்துற ஐயா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, இந்த நாளிலும் தகப்பனே அவர்களை ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த மாதத்திலே ஆண்டவரே அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் நிச்சயமாக நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன வார்த்தையின்படி எல்லா காரியத்திலும் அவர்கள் நிர்மூலமாகாதபடிக்கு அவர்களை பாதுகாத்து நீர் வழி நடத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.